வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் எந்த எந்த மாற்றங்கள் ஏற்படப் போகின்றன, உங்கள் ராசிக்கேற்ப எப்படி அந்த மாற்றங்களை எதிர்கொள்வது என்பதையும் இந்த வீடியோவில தான் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட பரிகாரங்களும் சொல்லப்படும். வீடியோவை கடைசி வரை பாருங்க. மேஷ ராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்களுக்கேற்ப ஒரு சக்தி வாய்ந்த மாறுதல் வருடமாக இருக்கும். கடந்த வருடம் வந்த சங்கடங்களைப் பொறுத்தவரை இந்த வருடம் ஒரு புத்துணர்வு மாதிரி அமையும். தொழில் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியும். குடும்பத்தில் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட அணுகுமுறையால் அனைத்தும் சரியாகிவிடும். பணவரவு மேம்படும். ஆனால் செலவுகள் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டிய நேரம் இது. மாருதி பகவானை வழிபடுங்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் சோம்பல், கலக்கம் போன்ற உணர்வுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்குள் உள்ள ஆழ்ந்த சக்தியை விழிப்பதற்கான வாய்ப்புகள் கூட வரும். வேலைக்குச் செல்லுபடியாகவும் மாற்றங்கள் வரலாம். புதிய வேலை வாய்ப்பு வந்தாலும் அதில் கவனமாக இருக்கணும். உங்க குடும்பத்தில் ஒருவர் உடல் நல கவலை உண்டாகலாம். உங்கள் மனதையும் உடலையும் சமநிலையுடன் வைத்துக்கோங்க. தினமும் ஓம் நம சிவாய என 108 முறை ஜெபிக்கவும். mithunam ராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்களுக்கு சோதனைகளை கொடுத்தாலும் அதற்குள் வளர்ச்சியும் அடங்கியுள்ளது. தொழில் முயற்சிகளில் சிக்கல்கள் வந்தாலும் கடைசியில் உங்களது நம்பிக்கையாலேயே வெற்றி கிடைக்கும். உறவுகளில் உணர்ச்சி பொலிவும் மனதளவிலான நல்ல புரிதலும் தேவைப்படும். கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாம் உங்களது பக்கம் திரும்பும். இந்த ஆண்டு சனீஸ்வர பகவானை வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன் தரும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக அருமையான பலன் தரும். நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கிய விஷயங்கள் சாத்தியமாகும். தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பணவரவு உச்சத்தை எட்டும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். குழந்தைகள் கல்வி சார்ந்த விஷயங்களில் சந்தோஷ செய்திகள் வரும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கும் நல்ல வருடம் இது. கார்த்திகை தீபம் பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுங்கள். சிம்ம ராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மன அமைதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். வீண் கலகம், உறவுகளில் குழப்பங்கள் ஏற்படலாம்.
தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். ஆனாலும் உங்கள் குரு பகவான் சரியான நேரத்தில் உதவுவார். பெரிய முடிவுகள் எடுக்கும் முன் ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. உடல் நலத்தில் கவனம் தேவை. பசுபதீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்களுக்கு பெரிய திருப்பங்களை கொடுக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இடமாற்றங்கள், பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரும். வாகன யோகம் கூட கிடைக்கலாம். குடும்பத்தில் திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் புதிய கட்டத்துக்குள் நீங்கள் நுழைவீர்கள். சுப்பிரமணிய சுவாமியை செவ்வாய்க்கிழமையன்று பூஜையுடன் வழிபடுங்க. துலாம் ராசிக்காரர்களே, இது சீரான வளர்ச்சியை கொடுக்கும் வருடம். உங்கள் வாழ்க்கையில் கவனமாக நடந்தால் முன்னேற்றம் உறுதி. தொழிலில் பதவி உயர்வு, அதிக பொறுப்புகள் வரும். ஆனாலும் உங்க உடல் நலம் மற்றும் மனநலத்தை காப்பது முக்கியம். உறவுகளில் பெருமூச்சு விடும் நிகழ்வுகள் வந்தாலும் வாதங்களை தவிர்க்கவும். ஆஞ்சநேயரை நாள்தோறும் சுந்தர காண்டம் பாராயணம் செய்து வழிபடுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, நீண்ட காலமாக எதிர்பார்த்த முயற்சிகள் இப்போது சாத்தியமாகும். புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் அமையும். உங்கள் வாழ்க்கையில் திடீர் பண வரவு உண்டாகும். உறவுகளில் பழைய சிரிப்புகள் மீண்டும் வரும். ஆனாலும் சில ரகசிய சிக்கல்கள் உங்களது உண்மையை சோதிக்கலாம். சுபகாரியங்கள் தாமதமாகலாம். முருகப்பெருமானை வழிபடுங்கள். தனுசு ராசிக்காரர்களே, 2025ஆம் வருடம் உங்களுக்கு சோதனைகள் நிறைந்த ஆண்டாக இருக்கும். மனதளவிலான நிலைப்பாடு மிக முக்கியம். தொழிலில் பதவி மாற்றம், வேலை இழப்புகள் போன்ற விஷயங்கள் வந்தாலும் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு பாடமாக அமையும். நம்பிக்கை கொஞ்சம் குறையலாம். ஆனாலும் இறைவனை நம்பி தொடர்ந்து போராடும் மனோபாவம் வெற்றியை தரும். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். மகர ராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சீரான நிலையை தரும். வேலைக்குச் செல்லும் வாய்ப்புகள், புதிய திட்டங்களில் ஈடுபட வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் நட்பு நலம் இருக்கும். ஆனால் மன அழுத்தம் ஏற்படும். உங்கள் உடலை பராமரிக்க தவறாதீங்க. தை மாதத்தில் ஒரு விசேஷ ஆன்மீக அனுபவம் உங்களை மாற்றிவிடும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் நன்மை தரும். கும்ப ராசிக்காரர்களே, இது உங்களுக்கு கணிசமான முன்னேற்றம் தரும் வருடம். பண வரத்து, லாபம், புதிய வாடிக்கையாளர்கள் போன்ற நல்ல செய்திகள் உண்டாகும். குடும்பத்தில் ஆனந்தம், குழந்தைகளின் வளர்ச்சியில் பெருமை. ஆனாலும் நண்பர்களை தேர்ந்தெடுக்கவும். தொழிலில் சிலர் உங்கள் மேல் பொறாமையுடன் நடந்து கொள்வார்கள். சனி பகவானை பிரதோஷ நாளில் வழிபடுங்கள்.
மீனராசிக்காரர்களே, இந்த வருடம் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் திறக்கும். கல்வியில், தொழிலில், வாழ்க்கை திட்டங்களில் நீங்கள் ஒரு புதிய அடையாளத்தை ஏற்படுத்துவீர்கள். மனத்தில் தீர்மானம் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். ஆனாலும் குடும்பத்தில் ஒரு பெரிய முடிவை எடுக்கும் முன் மூத்தோரின் ஆலோசனை கேளுங்கள். சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபடுங்கள். இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சோதனைகளும் சாதனைகளும் இரண்டும் கலந்து வரப்போகின்றன. ஆனால் இறைவனை நம்பி நமது முயற்சியை விடாமல் இருந்தால் வெற்றி நிச்சயம் நம் பக்கம் வரும். வீடியோ உங்களுக்கு பயன் உள்ளதாக இருந்தால் MURUGAN YT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த rasi palangal உங்கள் நண்பர்கள், குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்ள மறந்திடாதீங்க. நன்றி.